Archuna, what's your point of order?
Thank you so much, sir. Bismillah Rahman Irrahim. Thank you so much. Sir, මේකේ තියෙනවා 27, sorry, 27 8 sir. මම ඒක කියවන්නේ නැහැ. Sir, මං ගැන ඊයේ කතා කරලා තිබ්බා නිසාම් කාරියප මන්ත්‍රීතුමා.
I'll give you a minute, honorable member.
Thank you, sir. நேற்றைய தினம் நிசாம் காரியப்பர் அவர்கள் நான் இந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றும் போது நித்திரை கொண்டது தொடர்பாக கதைக்கப்பட்டு என்னுடைய படமும் காட்டப்பட்டிருக்கு. நான் நித்திரை கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னுடைய பர்சனல் கண்டக்ட் சம்பந்தமாக விவரித்திருக்கிறார். உண்மையாகவே சார், நான் இந்த பட்ஜெட்டை வந்து நான் காலம் 9 மணிக்கு வந்து இந்த பட்ஜெட்டை முழுமையாக படித்திருந்தேன், ஃபுல்லாக படித்திருந்தேன். அக்குவர் அணிவராக என்னால் சொல்ல முடியும். இதில் வடக்கு மாகாணத்தில் எங்களுக்காக எந்த ஒருவும் இதில் ஸ்பெஷலாக ஒதுக்கப்படவில்லை. ஆதலால் இதில் எனக்கு சம்பந்தம் இல்லாத காரணத்தால் சார், நான் அந்த என்னுடைய அந்த நேரத்தை waste ஆக்காம நான் முடிக்கிறேன் சார்.
Honorable member may make it very concise.
Waste ஆகாம நித்திரை கொண்டிருந்தேன்.
And just make your thing limited, please.
இது எங்களுக்கு பிரயோசனம் இல்லாத பட்ஜெட் என்ற காரணத்தால தான் சார் நான் நித்திரை கொண்டேன். நன்றி.